ஆதாரம் இல்லாமல் அரசை விமர்சித்து வந்தால் நடிகர் கமல்ஹாசன் மீது அவதூறு வழக்கு தொடர நேரிடும் என்று அ.தி.மு.க எச்சரித்துள்ளது. சிறப்பாக செயல்பட்டு வரும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசை பொத்தாம் பொதுவாக விமர்சிப்பதை கமல்ஹாசன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் SP Velumani கூறியிருக்கிறார். இதேபோன்று கமல்ஹாசன் பேச்சை கண்டித்துள்ள சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் அரசை குற்றம் சாட்டி கமல் சுய விளம்பரம் தேடுவதாக தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு கமலஹாசனை பொறுத்தவரைக்கும் 19 ரூபாய் பேசியிருக்காங்க. இதுக்கு மேல இதை நிறுத்திக்கணும். இன்னைக்கு திரைப்படத்துறைக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த கமிட்டி அமைச்சு சிறப்பாக போயிட்டு இருக்கு. இதை வந்து கமலஹாசனை பொறுத்தவரைக்கும் இதை நிறுத்திக்கணும் என்பது எல்லா அனைவரும் வேண்டுகோள்.
அவர் மேல இது தொடர்பாக ஏதாவது வழக்கு நீங்க ஏதாவது இது பண்ணுவீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நீ அந்த வந்து தேவையமா ஒரு தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பாக அரசாங்கம் வந்து வழக்கு போடுறதுக்கு அடுத்த கட்டமாக போகும்.
தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாருன்னா?
அதாவது ஒருத்தர் மேலே வந்து உங்கள் மேலே எங்கள் மேலே பொதுவாக 19 ரூபாய் என்ன ஆதாரம் இருக்கு? என்ன வேணாலும் பேச முடியுமா? அதனால் கண்டிப்பாக இதை நிறுத்திக்கணும்.
அதிமுகவை பற்றி விமர்சனம் செய்தால், அதிமுக ஆட்சியை பற்றி விமர்சனம் செய்தால்தான் மக்கள் அவரை திரும்பி பார்ப்பார்கள் என்பதற்காக அவர் தேவையற்ற விமர்சனத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு ஒன்றை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கமலஹாசன் தேவையற்ற முறையில் கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கொண்டு கல்லெறிந்து கொண்டிருக்கிறார். இது அவருக்குத்தான் தவறான விளைவுகளை உண்டாக்கும். அதிமுக ஆட்சி மாண்புமிகு அம்மா அவர்கள் காட்டிய வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் சிறப்பாக மக்கள் விரும்பத்தக்க வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு குறித்து நடிகர் கமல்ஹாசன் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். தற்போதைய ஆட்சியில் பணிகள் முடங்கி கிடப்பதுடன் லஞ்சமும் ஊழலும் பெருகிவிட்டதாக அவர் மறைமுகமாக கருத்துக்களை தெரிவித்து வருவது அதிமுகவினரை கோபமடையச் செய்துள்ளது.